ஒரு ஆணுக்கு வந்து நரம்பு தொகுப்புகள் நல்லா ஒழுங்கா இருக்கணும். நம்ம உடம்புலயே பாத்தீங்கன்னா உணர்வு நரம்பு தொகுப்புன்னு சொல்லி தனியா இருக்கும். அது எது எதுனா வந்து இப்ப கண்ணுல, காதுல, மூக்குல, நாக்கு, தொண்டை, அது மாதிரி வந்து தொப்புள்னு சொல்லக்கூடிய நாபி பகுதி, அக்குள் பகுதி, தொடை இடுக்கு பகுதி, ஆணுறுப்பு இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து உணர்வு நரம்புகள் தொகுப்பு அதிகமா இருக்கும். நாம வந்து இந்த உணர்வு நரம்புகளுக்கு அதிகமான வேலை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த உணர்ச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால நமது முன்னோர்கள் அன்னைக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாதம் இருமுறை செக்ஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க 90 வயசுல கூட செக்ஸ்ல ஈடுபட முடியும். நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லி எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாலும் எந்த ஸ்வீட்டா இருந்தாலும் காலியாகி போகும்.
கண்டிப்பா.
கடைசியில டப்பா மட்டும்தான் மிஞ்சும். அது மாதிரிதான் வந்து செக்ஸ்ல வந்து அதீதமா ஆழ்ந்து வந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நரம்புகள் எல்லாமே மழுங்கி போய் அந்த செக்ஸ்ல கிடைக்கக்கூடிய அந்த இன்ப நிலை, விந்து வெளியில வரக்கூடிய அந்த நேரத்துல சப்தமும் அடங்கி ஒரு பேரானந்த நிலை கிடைக்கணும். அது கிடைக்காத சூழல் உண்டாயிடும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு 3 மாத காலத்துக்கு வந்து செக்ஸை முழுமையா அவாய்ட் பண்ணிட்டு நல்லா உடம்ப வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். பழைய பில்டிங்கை லேசா தட்டி விட்டு வேலை பார்க்குற மாதிரி மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ட் அப்படின்னா வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்றது, இந்த ஆட்டுக்கால் சூப் விடாம சாப்பிட்றது, நிறைய கால்சியம் சார்ந்த உணவுகள், பருப்புகள், கீரைகள், பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு நல்ல உடல் பயிற்சி எல்லாம் பண்ணி உடல்ல இருக்கக்கூடிய உணர்வு நரம்புகளை நல்லா வலுவா இறுக்கி கட்டணும். ஒரு வீணையில வந்து நரம்பு வந்து தளர்வாயிடுச்சுன்னா சத்தம் டொயிங் டொயிங் தானே வருது. அதை மறுபடியும் இறுக்கி கட்டணும் அப்படின்னா நாதம் ஒழுங்கா வரும். ஸோ அந்த மாதிரி வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்டு கொஞ்சம் ஓய்வாகி அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து 3 மாதம் கழிச்சு செக்ஸ்ல ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இன்பம் வந்து மடை திறந்த வெள்ளம் மாதிரி ஆறா பெருகி கொட்டும்.
ஓகே. கொட்டும்.